அல்ஹம்துலில்லாஹ், உம்தத்து ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற இக்கிதாபிலே இப்பொழுது நாம் கிதாபு ஜக்காத் என்ற பாடத் தலைப்பினின் கீழ் பாடம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது அந்த பாடத்தை இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கின்றோம். அல்லாஹினுடைய அருளால் இதுவரை நாம் நூற்றி நாற்பத்தி எட்டு பாடங்களை நாம் பார்த்தோம். இனி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடத்தை நாம் பார்க்கவிருக்கின்றோம், அதை படிக்கவிருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம்முடைய கல்வியில் அல்லாஹ் மேலும் வளர்ச்சியை தந்தருள்வானாக. ஷரஹ சதரை, அதாவது மன நிம்மதியோடு அதை அந்த பாடத்தை கற்கவும் அதை வழங்கவும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அதன்படி நடக்கவும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடத்தினுடைய தலைப்பாக ஜகாத்துல் ஃபித்ர் முதன் முதலாக யார் சார்பாக ஆரம்பிக்க வேண்டும் என்று இப்பாடத்திற்கு நாம் தலைப்பாக அமைத்திருக்கிறோம். ஜகாத்துல் ஃபித்ருடைய இந்த பாடம் ஏற்கனவே நூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடத்திலும் அதை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அதிலே சில பகுதிகளை கண்டோம் விளக்கமாக. இன்னும் அது தொடராக இப்பொழுது அதை நாம் காணவிருக்கின்றோம். இதற்கு முன்பதாக இந்த சேவைகள் எவ்வித தேவையுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். நமது ரகீப் கல்வி அறக்கட்டளையினுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸ் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கியூஆர் ஸ்கேன் வசதியும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக்கொள்வோம் என்ற இந்த இடத்தில் அல்லாஹு தாலா கொடுக்க கொடுக்கும் லிஸ்டிலே அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ومن لزمته فطرات ووجد بعضها بعد بنفسه ثم زوجته ثم ابنه الصغير ثم أبيه ثم أمه ثم ابنه الكبير. அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். இப்பாடத்தில் முதன் முதலாக அல்லாஹ் ஆசிரியர் முசன்னிஃப் அவர்கள் சொல்கிறார்கள், இப்போ ஜக்காத்து ஏழைகளுக்கு கொடுப்பாரு, ஜக்காத்துல் ஃபித்ரை. இது முதல்ல யாரிலிருந்து தொடங்கணும் அப்படின்னா, முதல்ல கொடுப்பவர் தன்னுடைய நப்சுக்காக வேண்டி, தனக்காக வேண்டி முதல்ல தொடங்கணும், தன்னிலிருந்து தொடங்கணும். அதற்கு பிறகு தன் மனைவி, அதுக்கு பிறகு தன் சிறிய மகன், அல்லது அதுக்கு பிறகு தன்னுடைய பெற்றோர்கள், அதுக்கு பிறகு தன் பெரிய மகன் சம்பாத்தியம் இல்லாமல் இருக்கிறான், பைத்தியக்காரராக இருக்கிறாரு, இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அவர் கொடுக்க துவங்க வேண்டும் என்று இந்த வாசகத்தில் ஆசிரியர்கள் சொல்லி காட்டுவார்கள். இப்பொழுது தர்ஜுமா செய்யலாம். ஒமன் லசிமத்துஹு, யாருக்கு ஜக்காத்தில் ஃபித்ர் கொடுப்பது அவசியமாக ஆகுமோ, யாருக்கு ஜக்காத்தில் யாருக்கு அவசியமாக ஆகுமோ, ஃபித்ராத்துன் பல ஃபித்ராத்துகள் அப்படின்னா பல ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுப்பது பல்வேறு நபர்கள் சார்பாக கொடுப்பது எவர்களுக்கு அவசியமாக ஆகுமோ அப்படின்னு அர்த்தம். லசிமத்துக்குரிய ஃபாயில் ஃபித்ராத்துங்கிறது. அப்போ எந்த மனிதருக்கு ஒமன் இன்னும் எந்த மனிதனுக்கு அவருக்கு அவசியமாக ஆகுமோ பல ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுப்பது. வஜத பாலஹா, அந்த பாலஹாவுடைய நவீர் ஃபித்ராத்தில் சிலது.
இன்னும் அவர் பெற்று கொண்டார் அந்த மனிதர் அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொஞ்சம் அளவுக்கு தான் கொடுக்கறதுக்கு அந்த பொருளை அவர் அந்த தானிய வகைகளையோ அல்லது உண்ணுகின்ற அந்த உணவை, எந்த நாட்டில் எந்த உண் உண்ணுகின்ற எந்த உணவு பழக்கமோ, இந்தியா போன்ற நாடுகளில் அரிசி கோதுமை, அரபு நாடுகளில் கோதுமை, சோளங்கள் சோளம் மக்காச்சோளம், இதுவும் சில நாடுகள் உணவாக உண்ணுகிறார்கள். அந்த ஃபித்ராத்துகளில் சிலதை மட்டும் பெற்றுக்கொண்டார் என்று சொன்னால், கொஞ்சம் தான் பெற்றுக்கொண்டார் என்னால் முதல்ல பத அபி நப்சிஹி, அவருடைய நப்சை கொண்டு அவர் துவங்க வேண்டும். தனக்காக ஜகாத் ஜகாத் ஃபித்ரை முதலே கொடுப்பார் ஏழைக்கு, தன்னிலிருந்து துவங்க வேண்டும். சும்ம ஜௌஜத்திஹி, பிறகு அவருடைய ஜௌஜத்திற்காக வேண்டி ஜௌஜத்தை கொண்டு தொடங்க வேண்டும். சும்ம பத பி ஜௌஜத்திஹின்னு இருக்கும். அவருடைய இந்த சும்மா வந்து பத அல் அத்துஃப் பினப்சிஹில் அத்துஃப் பி பி ஜௌ பி ஜௌஜத்திஹி, பிறகு அவருடைய அந்த ஜக்காத் கொடுப்பவர் இருக்கிறார், ஜக்கா முசக்கி ஃபித்ர் ஜக்காத்தில் ஃபித்ர், அந்த ஜக்காத்தில் ஃபித்ர் கொடுப்பவருடைய மனைவி மனைவியை கொண்டு ரெண்டாவது ஆரம்பிக்க வேண்டும். சும்ம இப்னிஹி, பிறகு அவருடைய இப்னை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். சும்ம பி பத பி இப்னிஹின் முகத்தரில் வச்சுக்கணும் எல்லா வாசகங்களையும். பி இப்னிஹி சும்ம இப்னிஹி சகீரி, அவருடைய சின்ன மகன், சம்பாதிக்க முடியாத, சம்பாதிக்க பருவம் இல்லை, சம்பாதிக்கக்கூடிய பருவம் இல்லாத அந்த நிலையில் உள்ள அந்த பிள்ளை, அந்த பிள்ளை பிள்ளையை கொண்டு ஆரம்பிக்க துவங்க வேண்டும். பிறகு சும்ம பி சும்ம பி அபிஹின்னு இருக்கும், அதெல்லாம் அந்த பினப்சிஹில பால் அத்துஃபு. பிறகு அவர் தன்னுடைய தந்தையின் சார்பாக தொடங்க, தந்தைக்காக வேண்டி கொடு கொடு கொடுப்பதை கொண்டு துவங்க வேண்டும். அப்போ தந்தையுடைய தந்தை இப்படி மேலே போயிட்டே இருக்கலாம். எத்தனை தந்தை இருக்க போகிறாங்க? ரெண்டு தந்தை இருப்பாங்களா, ஒரு தந்தை இருப்பாங்களா? ஒரு ஒரு தந்தைக்கு மேலே இன்னொரு தந்தை பாட்டை, அதாவது என்னது அவருடைய தந்தை இருக்கிறது பெரிய அபூர்வம். அப்படி இருந்தாலும் அவருக்கும் கொடுக்கலாம். அதான் சொல்கிறாங்க சரகுல நாலாவது. சும்மா உம்மிஹி, அவங்களுடைய அம்மா உடைய அம்மாவை கொண்டு பிறகு தொடங்க வேண்டும். ஜகத் ஜக்காத்துல் ஃபித்ர் அம்மா அம்மாவுக்காக வேண்டி ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுப்பார். அம்மாவுடைய அம்மா இருந்து அவங்களுக்கும் கொடுப்பாங்க. ஷரஹ் அஞ்சில் அதான் சொல்கிறாங்க. சும்மா பிறகு பி இபினிஹில் கபீரின்னு இருக்கும், பா போக்கப்பட்டிருக்கு. பிறகு அவருடைய பெரிய மகன் கொண்டு பெரிய மகனை கொண்டு துவங்க வேண்டும். அப்போ பெரிய மகன்னா சம்பாதிக்கக்கூடிய தகுதி இருக்குமே அப்படின்னு கேள்வி வந்துடாம, பெரிய மகன் வந்து ஏழையாக இருக்கிறார் அல்லது பைத்தியக்காரராக இருக்கிறார், இந்த பொசிஷனில் உள்ள பெரிய மகனை கொண்டு துவங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள் ஆசிரியர் அவர்கள். அடுத்து நாம் பார்ப்போம். வலவு தஸவ்வஜ முஅசிருன் பிமூசிரத்தின் அவு பி அமத்தின் லசிமத் செய்யிதல் அமதி ஃபித்ரத்துல் அமதி வலா. சரி, அதை அப்புறம் பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு மசாயில் சொல்கிறார். வாசித்த இந்த படித்த வர இந்த இபாரத்தை படித்த வர ஒரு வா ஒரு மசாயில் சொல்கிறார் முசன்னிஃப் அவர்கள். முசன்னிஃப் அலைஹி ரஹ்மா அவங்க, ஒரு ஏழையான கணவன், வலவு தஸவ்வஜ முஅசிருன், ஒரு ஏழையான ஒரு மனிதர் பிமூசிரத்தின் வசதியுள்ள ஒரு பெண்ணை நிக்காஹ் செய்தார்.
அவு பி அமத்தின், அல்லது ஒரு அடிமை பெண்ணை என்ன செஞ்சார்? நிக்காஹ் செய்தார், திருமணம் செய்தார். லஸ் நான் அவு வந்து த தசவஜில் நான் அத்துஃப் வச்சுக்கணும். அல்லது பிமூசிரத்தின் அவு பி அமத்தின் அப்படின்னு, அதாவது லவ் வலவ் தசவ்வஜ அந்த மாதிரி அந்த ஒலவு தசவ்வஜ பி அமத்தின், ஒலவு தச முசிருன் பி அமத்தின் அப்படின்னு வச்சுக்கணும். அந்த ஏழையான மனிதர் ஒரு அடிமை பெண்ணை நிக்காஹ் செய்தார். லசிமத் இப்பொழுது அவசியம் அவசியமாக ஆகி ஆகிவிட்டது. செய்யுதல் அமத்தி அந்த அடிமை பெண்ணினுடைய எஜமானனுக்கு, செய்யுதுன்னா எஜமானர், எஜமானருக்கு அவசியமாக ஆகிவிட்டது. ஃபித்ரத்துல் அமத்தி அடிமை பெண்ணினுடைய ஜக்காத் அவசியமாக ஆகும். ஏன்னா அடிமை பெண் ஏழை, அவ அடிமை, அதனால் அவ அவள் சார்பாக, அவளை திருமணம் முடிச்சா அவள் சார்பாக அவருடைய கணவராகிய அந்த எஜமானர், கணவர்னு வராது எஜமானன். ஏன்னா கணவன்கிறது ஹுர்ரானவங்கள்ட்ட தான், ஹுர்ரான பெண்ணை நிக்கா செய்தால் கணவருங்கிற அந்தஸ்து வரும். அடிமை பெண்ணாக இருப்பதனால எஜமானர், எஜமானருக்கு கொடுப்பது அவசியமாக ஆகும். அதனால தான் எஜமானருங்கிற வார்த்தை பயன்படுத்துகிறாரு. ஏன்னா வலா தஸ் தல்சமுல் ஹுர்ரத ஃபித்ரத்துஹா, வலா தல்சமுல் ஹுர்ரத ஃபித்ரத்து நஃப்சிஹா, வலா தல்சமுல் ஹுர்ரத்த ஃபித்ரத்து நஃப்சிஹா. இந்த வார்த்தையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஜக்காத்துல் ஃபித்ரு வந்து கடமையாக ஆகாது, அவசியமாக ஆகாது ஹுர்ரான ஒரு பெண்ணிற்கு. அவ வசதியானவளாக இருந்தாலும் சரி, ஹுர்ரான பெண்ணிற்காக செஞ்சால் அவளுக்கு கடமையாக ஆகாது ஜக்காத். அதான் சொல்கிறாங்க ஃபித்ரத்து நப்சிஹா, அவ தனக்கு தன்னுடைய நப்சுக்கு ஃபித்ரா கொடுப்பது, ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுப்பது அவசியமாக ஆகாது. ஏன்னா பெண்ணிற்கு பெண் எவ்வளோ வசதியாக இருந்தாலும் ஆணு தான் எல்லாமே. இஸ்லா நம்முடைய இஸ்லாமிய பார்வையில் ஆணு தான், ஆணு தான் நிர்வகிக்கணும், ஆணு தான் எல்லாமே செய்யணும். அதனால் பெண்ணிற்கு தன்னுடைய அவ நிக்கா செய் செஞ்சிட்டா அவருடைய ஃபித்ரத்துக்கு கூட அவசியம் இல்லை. கொடுத்தா க கொடுத்தா ஒன்றும் இல்லை, நன்மை தான் கிடைக்கும் அவளுக்கு. ஆனால் இஸ்லாமிய பார்வையில் அவசியம் இல்லை, கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை, கணவர் தான் கொடுக்கணும். கொடுத்தால் தாராளமாக கொடுக்கலாம், அவருடைய ஜகாத்துல் ஃபித்ர் ஏற்றுக்கொள்ளப்படும். சட்டம் என்ன? இதுதான் சட்டம். வக்கீல தல்சமுஹா, ஷாஃபி ஃபிகிலே ஒரு கவுல் என்ன சொல்லப்படுதுன்னா அவளுக்கு அவசியமாகும் ஜகாத்துல் ஃபித்ரு என்று சொல்லப்படுகிறது. நம்பர் ஏழாம் நம்பரை பார்த்தாரலாம். என்ன ஐயா, லா ஹவுல வலா குவத்த. ஏழாம் நம்பரில் போட்டிருக்கிறாங்க கைரு முஅத்தமதீன் வஹுவ மதஹபு அபி ஹனீஃபா. அதை நம்பிக்கை கொல்லப்படலாம் அந்த சொல்லு, அது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மதஹப்னு சொல்கிறாங்க. சரி வாங்க பார்க்கலாம். அடுத்து சொல்கிறாங்க சபபு, அதாவது சபபுல் உஜூபி, இந்த ஜக்காத்து ஃபித்ருடைய கடமை இவருடைய கடமையாக கூடிய அந்த காரணம் என்ன, எப்போ கடமையாகும், அதான் நேரம், அதுக்கு தான் காரணம் சொல்கிறார். ஜகாத்துல் ஃபித்ர் வாஜிபாகக்கூடிய காரணம், காரணமாகிறது, அதாவது நேரமாகிறது. இத்ராக் குரூபி ஷம்சி லைலத்தல் ஃபித்ரி, ஈதினுடைய அந்த ஃபித்ருடைய இரவு இருக்கு இல்லையா, ஃபித்ருடைய ஈது இரவு அப்படின்னா ஈதுல் ஃபித்ருடைய இரவில் சூரியன் மறைவாகுவதை பெற்றுக்கொள்வதாக இருக்கும். இதுதான் ஜக்காத்து ஃபித்ர் கடமையாகக்கூடிய நேரம், காரணம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ எந்த நாளில் இருபது பிறை இருபத்தி ஒம்பது பிறை பார்க்கப்பட்டு ரமலானில் அடுத்த நாள் ஈதுல் ஃபித்ரு சொல்லி சொல்லப்பட்டால், இப்போ அன்றைய அந்த இருபத்தி ஒம் இருபத்தி ஒன்பதாவது பிறையினுடைய அந்த மகரிபில் இருக்கிற மகரிப் பிற பார்க்கப்பட்டு மகரிபுடைய சூரியன், அதாவது சூரியன் மறைஞ்சாதான் மகரிப் வரும், அந்த குரூபு ஷம்ஸை பெற்றுக்கொள்ளப்படுதல் என்பதுதான் அதனுடைய நேரமாக இருக்கும். ச சபபுல் ஜூ ஜூபிங்கிற முபத் முதாஃப் முதாஃப் இலைஹி ஜும் முதாஃப் முதாஃப் இலைஹி சேர்ந்து முபத்ததாவான அந்த வாக்கியத்திற்கு எதிராக குரூபி ஷம்ஸ் இலைஹி ஃபித்ர் ஹபராக இருக்கும். அடுத்து சொல்கிறாங்க, ஃபலவ் உலித லஹு வலதுன் ஃபலவ் உலி ஃபலவ் உலித லஹு வலதுன் அவு தஸவ்வஜ அவு இஷ்தரா அப்தன் கபலல் குரூபி வமதா அகிபல் குரூபி லசிமத்துஹு ஃபித்ரத்துஹும். இப்போ ஒரு மசாயில் சொல்கிறாங்க, என்ன அப்படின்னா, ஒருவருக்கு இது நம்ம வருஷம் வருஷம் இந்த ஜகாத்துல் ஃபித்ருடைய விஷயமாக எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்ட விஷயந்தான். ஒருவருக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, அல்லது எப்போ அப்படின்னா சூரியன் லைலத்துல் ஈதுல் ஃபித்ருடைய அந்த நாளினுடைய சூரியன் அஸ்தமிக்கும் முன்பதாக, சூரியன் மறைவதற்கு முன்பதாக ஒருவருக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, அல்லது அவர் நிக்காக செய்தார், ஒரு பெண்ணை புதுசாக கரம் பிடித்தார், அல்லது அவர் ஒரு அடிமையை விலைக்கு வாங்கினார். இப்போ இவர்களுக்கெல்லாம் சகாத்து கொடுக்கணுமானா ஜகாத்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஆனால் ஈதினுடைய அந்த நாள் மகரிப், அது சூரியன் மறைஞ்சதற்கு பிறகு மகரிபுடைய அந்த நேரத்திற்கு மகரிபுக்கு பிறகு இவர்களெல்லாம், அதாவது அவருக்கு குழந்தை பிறந்துச்சு, சூரியன் மறைந்ததற்கு பிறகு மகரிபுடைய மகரிபுக்கு பிறகு மகரிபுடைய நேரத்தில் சூரியன் மறைஞ்ச உடனே, அல்லது அவர் அப்போ தான் மகரிப் பிறகு நிக்கா செஞ்சார், மகரிப் பிறகு சூரியன் சூரியன் மறைஞ்சதற்கு பிறகு ஒரு அடிமையை விலைக்கு வாங்கினார். இப்போ இவர்களின் சார்பாக அவர் ஜக்காத்து கொடுக்கணுமா அப்படின்னா ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் சொல்கிறாங்க. ஃபலவ் உலித லஹு வலதுன், அவ ஃபலவ் உலித பிறக்கப்பட்டால் லஹு அந்த ஜக் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுப்பவருக்கு வலதுன் ஒரு குழந்தை பிறக்கப்பட்டால் அப்படின்னா அந்த இடத்துல பிறந்தால் அப்படின்னு மாரூஃபுடைய அர்த்தம் தான் செய்யணும், மஜூலாக இருந்தாலும். பிறந்தால் அவ் அல்லது தஸவ்வஜ அல்லது நிக்காஹ செய்தால், திருமணம் செய்தார் அந்த ஜக்காத் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுப்பவர். அவ் அல்லது இஷ்தரா அப்தன் ஒரு அடிமையை விலைக்கு வாங்கினார், கபலல் குரூபி சூரியன் மறைவதற்கு முன்பதாக, ஒமாத்த அகிபல் குரூபி அந்த பிறந்த குழந்தை சூரியன் மறைந்ததற்கு பிறகு இறந்து போனாலும் சரி, ஏன்னா அல்லது அந்த அப்தை வச்சுக்கலாம். சூரியன் மறைந்ததுக்கு பிறகு அந்த அடிமை இறந்து போனாலும் சரி, எந்த நிலை மூணு பேரையும் வச்சுக்கலாம். அப்போ இவர் இறந்து போனாலோ, அது இவர் இறந்து போனால் அது விஷயம் வேறு. அந்த அடிமையோ அல்லது அப்த அடிமையோ அல்லது குழந்தையோ இறந்து போனால் இப்போ என்ன பண்ணுறது? இவர் உயிரோடு இருக்கிற லசிமத்துகு ஜக்காத் கொடுப்பவருக்கு அவசியமாக ஆகிவிடும். ஃபித்ரத்துகும் இவர்களினுடைய ஜக்காத்து அவசியமாக ஆகிவிடும். ஜக்காத்துல் ஃபித்ர், ஜக்காத்துனா ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுப்பது அவசியமாக ஆகிவிடும். அப்போ இவர் சார்பாக அனைவருக்கும் சார்பாக ஜக்காத், அதாவது குழந்தை பிறந்து மகரிப் பிறகு இறந்து விட்டாலும் இறந்த குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஜக்காத்து ஃபித்ர் கொடுப்பது அவசியமாக ஆகும். ஒயின் உஜீது அகிபல் அகீபல் குரூபி, சூரியன் மறைந்ததற்கு பின்னால் அவர்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டால், இந்த மூன்று சூழ்நிலைகளும் பெற்றுக்கொள்ளப்பட்டால்னா நான் சொன்ன மாதிரி முதல்ல இந்த இதுக்கு விளக்கம் சொன்னோம் இல்லையா, சூரியன் மறைந்ததற்கு பின்னால் குழந்தை பிறந்தது, சூரியன் மறைந்ததற்கு பின்னால் அன்றைய நாள் உதயமாக ஈது நாளினுடைய அந்த நாள் உதய ஈதினுடைய ஈதுல ஃபித்ருடைய அந்த நாள் உதயமானக்கு பிறகு நிக்கா செஞ்சார் மகரிப் பிறகு, அல்லது அந்த நாள் மகரிப் பிறகு தான் ஒரு அடிமையை வாங்கினார் என்று சொல்ல, இவைகள் மூன்று நிலைகளும் பெற்றுக்கொள்ளப்பட்டால் சூரியன் மறைந்ததற்கு பிறகு இந்த காரியங்கள் அனைத்தும் சூரியன் மறைந்ததற்கு பின்னால் வந்தால் ஏற்பட்டால் லம் தஜிப் ஃபித்ரத்துகும் இவர்களுடைய ஃபித்ரத் என்பது அவசியமாக ஆகாது. அப்படிதான் அப்படின்னா இவர்களுக்காக வேண்டி அவர் கொடுக்க வேணும் ஜகாத்து ஃபித்ர் கொடுக்கணுங்கிறது அவசியமாகாது அப்படின்னு இதுக்கு கருத்தருத்து வழங்கிக்கணும். அர்த்தம் என்ன? லம் தஜி ஃபித்ரத்துக்கும் இவர்களுடைய ஃபித்ரத் அவசியமாக ஆகாது, கடமையாக ஆகாது. அதாவது இவர்களுக்காக வேண்டி அவருக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லை. அடுத்து நம்ம பார்க்கலாம். சும்ம பிறகு அல் வாஜிபு சாஉன் அன் குல்லி ஷஹ்சின், மேலே சொல்லி இப்போ அளவு சொல்கிறாங்க, எவ்வளோ கொடுக்கலாம் ஜக்காத்தினுடைய அளவு. பிறகு அல் வாஜிபு அவசியம் கடமையாகிறது ஜக்காத்துல் ஃபித்ர் எவ்வளோ கடமை என்று சொன்னால் சாஉன் ஒரு சா ஒரு சா கொடுக்கணும். அன் குல்லி ஷஹ்சின் ஒவ்வொரு மனிதர்களின் சார்பாக தொட்டும் ஒரு சா கொடுக்கணும். ஒரு சாங்கிறது ஒரு நடுத்தரமான மனிதனுடைய ரெண்டு கை நிரம்ப கொடுக்கணும் அரிசி அல்லது கோதுமை எதுவோ அந்த நாட்டில் அது. இப்போ பார்த்துடலாம் சானா என்ன, மூணு நம்பர் மூணை பார்க்கலாம். அதான் அந்த அளவு சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. சாயினுடைய அளவு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒஹுவ அவரே சொல்கிறார் பிராக்கெட்டில், ஒஹுவ ஹம்சு அர்த்தானின் ஒசுலு சுனு ஒசுலு ஒசுலு சுன் பகதாதியத்துன், பகதாத்தியத்தான மூன்று சுலுசும் ஐந்து எடை ரத்தில் எடை அளவாக ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ரெண்டரை கிலோ, ரெண்டு நானூறு சாபின் சார்பாக ரெண்டு ஒன்று முந்நூறுன்னு சொல்கிறாங்க, ஒன்று ஒன்றே முக்கால் ஒன்று அறநூறுன்னு சொல்கிறாங்க. ஆக பல கணக்குகளை சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த கணக்கு எவ்வளவோ அதை நம்ம கொடுத்துக்க வேண்டியதான். ஏன்னா ஷாஃபியின் சார்பாக ரெண்டு நானூறு, ஹனஃபியின் சார்பாக கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அதை விட. சரி, மிஸ்ரி கணக்கு பிரகாரம் பார்க்கலாம். ஒபில் மிஸ்ரி மிஸ்ரை கொண்டு ஒரு சா என்ன என்ன சாஉம் பில் மிஸ்ரின்னு வச்சுக்கணும். அது அல்லது வல் வாஜிபு சாஉன் பில் மிஸ்ரின்னு சொல்லி வச்சாலும் சரி, இபாரத்தை எப்படி வச்சாலும் சரி, மிஸ்ரி நாட்டினுடைய மிஸ்ரி நாட்டை சார்ந்தவருடைய அந்த சாங்கிறது என்ன? அர்பஅத்து ஒனிஸ்ஃபுன், நாலு அரை ஊக்கியா, அல்லது ஒ ரூபு ஒ சுபு ஊக்கியா, அல்லது ஊக்கியாவில் ஏழில் ஒரு பகுதி அல்லது நான்கு ஒரு பகுதி அல்லது நாலரை சதவிகிதம் ஒரு ஊக்கியால் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு அளவு. எனக்கு கிட்டத்தட்ட நம்ம அளவு தான் வரும், ரெண்டு ரெண்டரை கிலோ மூணு கிலோ. அரை ஹனஃபியங்கிறது மூணு கிலோ வரும். அது மாதிரி கிட்டத்தட்ட அதே அளவுக்கு தான் வரும். மினல் அக்வாத்தி இல்லத்தி, பணமாக கொடுக்க முடியாது, சாப்பிடக்கூடிய உணவு தான் கொடுக்கும். உணவுகளிலிருந்து உண்ணுகின்ற உணவுகள், அல்லத்தி எப்படிப்பட்ட உணவுகள், தஜிபு அவசியமாகும், ஃபீஹா அந்த உணவுலே ஜகாத், அஸ் ஜகாத்து, ஜகாத்துனா ஜகாத் ஜகாத்துல் ஃபித்ர், நோன்பில் நோன்பில் கொடுக்கப்படக்கூடிய ஜக்காத்துக்கு தான் ஜகாத்துல் ஃபித்ர். ஜகாத்துல் ஃபித்ர் அவசியமாகும். அப்படிப்பட்ட உணவுகளிலிருந்து இந்த அளவின் பிரகாரம் ஒவ்வொரு மனிதர்களை தொட்டும் ஒரு சா அவசியமாக ஆகும் என்று அங்கே போயிடணும். மின் காலிபி கூத்தில் பலதி, அந்த ஊரினுடைய உணவுல பெரும்பாலான உணவை எவர் பெரும்பாலும் எதை உண்ணுவார்களோ உணவாக. இப்போ இந்தியாவில் அரிசி, கோதுமை, மா சவுதியில் கோதுமை அந்த காலத்தில், இப்போ ரெண்டுமே சாப்பிட்றாங்க, அரிசியும் சாப்பிட்றாங்க சவுதியில் பரவலாக. அந்த மாதிரி அது மாதிரி சில நாடுகளில் மக்காச்சோளம் உணவாக இருக்குது. எந்த நாடுகளில் எந்த உணவு அதிகமாக சாப்பிடுகிறார்கள் பெரும்பாலும் அதிலிருந்து மின் காலிபி கூத்தில் பலதிலிருந்து ஜக்காத் என்பது அந்த உணவுப் பொருட்களிலே அவசியமாக ஆகுமே. அப்படிப்பட்ட உணவுப் பொருட்களிலிருந்து மிஸ்ரியுடைய அளவு கண்டோ அல்லது ஒரு மனிதர்களுக்கும் ஒரு சா அவசியமாக ஆகும். அங்கே போயிடணும். அடுத்து ஒய்ஜிசி உல் அகித்து அகித்து வல்லபனு லிமன் கூத்துஹும் தாலிக்க. இப்போ இங்கே ஒரு இது மசாலா சொல்கிறாங்க, சின்ன மசாலா ஆசிரியர்கள் இதுவரை என்ன அப்படின்னா, ஒரு பால் கட்டி, பால் கட்டி ஒரு லபனுனா பால், பாலே சில ஊர்களில் உணவாக இருக்கும், ஏழ்மையான சோமாலியா போன நாடுகளில். அது மாதிரி அக்கித்து பால் கட்டி உணவாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி உணவுடைய பழக்கங்கள் எவர்களுக்கு இருக்குமோ அவர்கள் அதை கொடுப்பது ஜாயிஸாக ஆகும் ஜக்காத்துல் ஃபித்ராக. வைஜுசி உல் அகித்து பால் கட்டி, அது மாதிரி ஒரு லபனு இன்னும் பால், லிமன் கூத்துகும் எவர்களுடைய உணவு தாலிக்க அந்த பால் கட்டியாவோ அல்லது பாலோ இருக்குமோ, தாலிக்கவுடைய தமி தாலிக்குடைய இஸ்மிஷாரா அக்கைத்து லபனன் பக்கம் அதை முஷாரையிலே அமைச்சு கொள்ளணும். அப்போ பால் கட்டியோ பாலோ எவர்களுடைய உணவாக இருக்குமோ அவர்களுக்கு இந்த ரெண்டையும் கொடுப்பது ஜாயிஸா ஆகும். அல்லபனு அக்கித்து அக்கித்து ரெண்டுமே ஜாயிஸாக ஆகும். ஃபைன் அஹரஜ மின் அலா கூத்தி பலதிஹி அஜ்ஸஹு அவு தூனிஹி ஃபலா. இப்போ ஒரு மசாயில் சொல்கிறாங்க இதிலிருந்து. ஃபைன் அஹரஜ அந்த முசக்கி ஜக்காத்துல் ஃபித்ர் வசதியான அந்த மனிதர் கொடு வெளியாக்கினால் மின் அலா கூத்தி பலதிஹி அவருடைய ஊரில் அலாவான உயர்ந்த அந்த தரஜ உணவு உண உணவிலிருந்து வெளிப்படுத்தினால் அஜிஸ் அவருக்கு ஜாயிஸ், அவருடைய பெருந்தன்மை. நடுநிலையாக கொடுத்தாலும் சரி, ரொம்ப அதாவது அரிசி இருக்குது, விலை உயர்ந்த அரிசி இருக்குது, பாசிமதி, அதை கொடுக்குறாரு, அவருடைய பெருந்தன்மை, அல்லாஹ்வுக்காண்டி கொடுக்குறார், ஏழையை மகிழ்விப்பதற்காக வேண்டி தாராளமாக கூடும். அவு தூணிஹி, அல்லது அந்த ஊரினுடைய உணவு அல்லாததிலிருந்து, தூணிஹி உடைய லமீர் தூணி கூத்தில் பலதின்னு வச்சுக்கணும். அந்த ஊருடைய உணவு அல்லாத இதிலிருந்து அவர் வெளியாக்கினால் ஃபலா கூடாது, ஜூசு ஃபலா ஜூசு அவர் ஜாயிஸாக ஆகாது. அது மாதிரி உள்ளதை என்ன செய்யக்கூடாது, ஜக்காத்தாக கொடுக்கக்கூடாது என்று பேசுகிறார்கள் ஆசிரியர் அவர்கள். அடுத்து وَيَجُوزُ الْإِخْرَاجُ فِي جَمِيعِ رَمَضَانَ وَالْأَفْضَلُ يَوْمَ الْعِيدِ قَبْلَ الصَّلَاةِ சொல்றாங்க. இன்னும் ரமதான் இந்த ஜக்காத்தை கொடுப்பது ரமதான் முழுவதும் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு ரமதான்லேருந்து ஈதுல் ஃபித்ர் போகிற வர கொடுக்கலாம். அதான் சொல்கிறார் வயஜூசு அல் இஹ்ராஜு, அல் இஹ்ராஜ்னா ஜகாத்துல் ஃபித்ரை வெளியாக்குதல் அவசியமாக ஜாயிஸாக ஆகும். ஃபி ஜமீஇ ரமதான, ரமதான் மாதம் அனைத்து நாட்களிலே கொடுப்பது அவசியமாக ஆகும். இஹ்ராஜ்னா வெளியாக்குதல், அதாவது வெளியாக்கி கொடுப்பதில் அவசியமாக ஆகும், வெளியாக்குதல் அவசியமாக ஆகும், வெளியாக்குதல் ஜாயிஸாக ஆகும், அவசியம் இல்லை, வெளியாக்கி கொடுத்தல் ஜாயிஸாக ஆகும். ரமதான் அனைத்து நாட்களிலேயும் வெளியாக்குதல் ஜாயிஸாகும்னா வெளியாக்கி கொடுப்பது ஜாயிஸாக ஆகும். வல் அஃலு யௌமல் ஈதி, ரொம்ப சிறந்தது என்ன அப்படின்னா யௌமல் ஈதி, ஈதுடைய அந்த நாளில் கொடுப்பது தான் சிறந்தது. அதாவது அன்றைய மகரிபிலிருந்து ஈது தொழுகை போகிறதுக்கு முன்னாடி வரை, கபல சலாத்தி, சலாத்தினா ஈதுல் ஃபித்ருடைய தொழுகைக்கு முன்பதாக, கபல ஈதி ஃபித்ரி சலாத்தி, ஈதில் ஃபித்ரி சலாத்தின்னு வச்சுக்கணும். ஈது ஃபித்ருடைய தொழுகைக்கு முன்பதாக ஈதுடைய நாளில் வல் அஃதுல், அது அதுதான் மிக மிக சிறந்தது என்று சொல்வார்கள். வல யஜூசு தஅகீருஹா, அந்த ஜகாத்துல் ஃபித்ரை தாமதப்படுத்துவது ஜாயிஸாக ஆகாது. அன் அன் யௌமில் ஃபித்ரி, ஃபித்ருடைய அந்த நாளை விட்டு அதை தாமதப்படுத்துவது ஜாயிஸ் ஆகாது. ஃபித்ருடைய நாள் நாளுக்கு பிறகு கொடுப்பது ஜாயிஸ் ஆகாது. ஃபைன் தாம அந்த வரைக்கும் தாமதப்படுத்துவது ஜாயிஸ் ஆகாது, அது கூடவும் செய்யாது, அது வந்து சாதாரண ஜகாத்தாக ஆயிரும். ஃபைன் அக்கர் அனுஹு, ஃபித்ருடைய ஈதுல் ஃபித்ருடைய அந்த நாளை விட்டும் தாமதப்படுத்தினால், அந்த நாளை தொட்டும் தாமதப்படுத்தினால் அசிம, அவர் குற்றவாளியாக ஆகுவார். வலசிமஹு, அந்த ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்காரார் அவருக்கு அவசியமாக ஆகும். அல் கலா உ கலா செய்யணும். என்ன செய்யணும்? கலா செய்யணும். அதுக்கு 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 எவ்வளவோ எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ அத்தனை நபர்களுக்கு உண்டான அரிசியை என்ன செய்யணும்? கொடுக்கணும், கலா செஞ்சிடணும். அல்லா இடத்துல தௌபா செஞ்சுக்கிற வேண்டியதான். இதைத்தான் ஆசிரியர்கள் சொல்வார்கள். ஆக மொத்தத்தில் இது ஏழை வரி நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை என்ன செஞ்சிருக்குன்னா ஏழை வரியை கொடுக்க சொல்லுது. பசித்திருந்து தாய்த்திருந்து ஏழைகளின் அந்த நிலைகளை உணர்ந்து புரிந்து உளப்பூர்வமாக உணர்வு பூர்வமாக நீ ஜக்காத்தை கொடு எப்படின்னு சொல்லி இஸ்லாம் ஈதுல் ஃபித் ஈதுல் ஃபித்ரிலையும் வலியுறுத்துவதைப் போல ஈதுல் அல்ஹாவிலையும் வலியுறுத்துகிறது. ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் மாடு ஆடு மாடு அந்த மாதிரி ஒட்டகங்களை பறி பறி கொடுத்து குர்பானி கொடுத்து நீங்கள் அந்த ஏழை ஏழைகளை மகிழ்வியுங்கள் என்று இஸ்லாம் சொல்லி காட்டும். எனவே இது போன்ற நற்காரியங்களில் நற்காரியங்களை இஸ்லாம் ஊக்கப்படுத்துகிறது. சந்தோஷமான அந்த பெருநாளில் ஏழைகளை மறக்காதீர்கள். உலகத்தில் தோன்றிய எந்த மதங்களும் இதை சொல்லவில்லை. இஸ்லாம் தனக்கே உரிய மிக உயரிய அந்த பண்பாட்டோடு மனித அந்த நேயத்தோடு பேசுகின்ற அற்புதமான ஒரு மார்க்கம் என்பதை இது போன்ற வரலாற்று பூர்வமான இந்த நிகழ்வுகள் சட்டங்களை அது சட்டங்களாக ஆக்கியிருக்கிறது. ஒவ்வொரு வசதி படைத்தவர்களும் அது மாதிரி தனக்கு உணவு தேவைக்கு தனக்கு போக தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு போக எஞ்சியுள்ள அந்த பணத்தை நீங்கள் சேமிக்க ஆசைப்படாதீர்கள், ஏழைகளுக்கு அள்ளி வழங்குங்கள், கொடுங்கள் என்று சொல்லி காட்டுகிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடத்தில் ஜக்காத்துல் ஃபித்ர் யாரிலிருந்து கொடுக்க துவங்க வேண்டும் என்ற இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடத்தில் சில தவறுகள் பிழைகள் ஏற்பட்டு விட்டன. அதில் கடைசியாக வீடியோவில் நான் பார்த்து அதை நான் சொல்கிறேன். சுலுசும் பகதாதியத்துன், பகதாத்தியத்தில் பகதாத்தியத்தான அந்த எடையில் மூணுன்னு சொல்லிட்ட தவறாக மூணில் ஒரு பகுதி என்று அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஊக்கியாவுக்கு மிஸ்ர் நாட்டினுடைய ஊக்கியான்னு சொல்லி சொல்கிறோம், அதனோட அளவு சொல்கிறாங்க ஜக்காத்துல் ஃபித்ர். அந்த ஊக்கியானா இரநூறு கிராம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அந்த இரநூறு கிராமை வச்சு நம்ம மென்ஷன் பண்ணி மிஸ்ர் நாட்டினுடைய அந்த ஜக்காத் ஜக்காத்துல் ஃபித்ர் எவ்வளோ என்பதை நாம் கணக்கிட வேண்டும். இதை உங்களிடத்திலே இந்த இந்த பாடத்தில் இது ஒரு ரெண்டு தவறு நடந்துருச்சு. இதை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொண்டு அந்த இடத்தில் நீங்கள் அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி கடைசியாக இந்த வீடியோவை நான் சேர்த்திருக்கின்றேன். அல்லாஹு தஆலா எல்லா விதமான நன்மைகளிலும் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து அருள்பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.